ஓம் பிரகாஷ், இப்போ இந்த முதல் கட்ட கருத்தில் நம்முடைய ஆளுமைகள் பல பேர் விவகாரம் வச்சாங்க. திராவிட முன்னேற்ற கழக அரசு அடிப்படையான கூறுகள் மக்கள் பிரச்சனைகளை திசை திருப்பதற்கு ஒரு இல்யூஷன், ஒரு மாயபிம்பத்தை வெளிமாநிலங்களுக்கு நமது ஜனநாயக உரிமைகளை பாதுகாப்பதற்கு அனுப்புவதாக ஒரு மாயபிம்பத்தை ஏற்படுத்துகிறதோ என்ற கேள்வி வைக்கின்றேன். எப்படி பார்க்கிறீர்கள்?
அனைவருக்கும் வணக்கம். மக்களின் அறியாமை போக்குறவர் தான் ஒரு நல்ல அரசியல்வாதி, ஒரு நல்ல அரசியல் தலைவர். ஆனால் தமிழ்நாட்டில் மக்களின் அறியாமை வச்சு தான் இங்கே அரசியல் திமுக கழகம் அரசியலே பண்ணுறாங்க. அந்த அறியாமை எப்படின்னா, நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, இல்யூஷன் வச்சு கட்டமைக்கிறாங்கன்னு. அந்த அறியாமையை இல்யூஷன் வச்சு கண்டுபிடிச்சி இங்கே வந்து நியூ ஏஷன் பாலிசியாக இருக்கட்டும், இல்லை இது இப்போ அந்த டீலிமிட்டேஷனாக இருக்கட்டும், இதை வச்சு கட்டமைக்கிறாங்க. அதுக்கு உதாரணமாக நீங்கள் கேட்டது வந்து காவேரி தண்ணி பற்றி நீங்கள் போனாட்டி சொன்னீங்க. அந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா கோடைக்காலம் வந்துருச்சு. முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எல்லா ஸ்டேட்டுக்குமே ஒரு குழு அமைச்சு போயிருக்காங்க. போயிட்டு டீலிமிட்டேஷன் பற்றி பேசுகிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் கர்நாடகா ஒரு குழு அமைச்சிருக்கீங்களே, அங்கே போயிட்டு அங்கே சிஎம் சித்தராமையாவை பார்க்க போகிறீங்க. அவரை பார்த்துட்டு அப்படியே துணை சிஎம் இருக்காங்க DK Sivakumar. அவர் போன ஆண்டு ஒன்று சொன்னார், ஒரு டிராப் காவிரி தண்ணி கூட தமிழ்நாட்டுக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம், சாத்தியமே இல்லைன்னாரு.
சாத்தியமே இல்லைன்றார்.
தயவு செஞ்சு இந்த வார்த்தையை திருப்பி சொல்லாதீங்க. போன வாட்டியோட இந்த வாட்டி மழை கம்மி, கோடைக்காலம் வருது. தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காவிரி நீரை நம்பி மட்டும்தான் அவங்க பயிர் வைக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த ஆண்டுல பெரிய பிரச்சனை இருக்குது, நீங்கள் அவங்களுக்கு தண்ணி திறந்து விடுங்கன்னு ஒரு வார்த்தைக்கு சேர்ந்து கோரிக்கையாக வைக்கணும். ஏன்னா இவங்க இப்போ வச்சாதான் உண்டு. இவங்க என்ன பண்ண போகிறாங்க, இல்லை எம்ஜிஆர் முதல் கோரிக்கையாக இருக்கணும்.
அதுதான் சார் முதல் கோரிக்கையா இருக்கும்.
ஏன்னா இவங்க என்ன எம்ஜிஆர் மாரி போயிட்டு அங்கே போயிட்டு என்டிஆர், நம்ம வரலாறு திருப்பி பார்த்தோன்னா தெரியும், எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு, என்டிஆரை போய் பார்க்குறாரு, அங்கே போய் சாப்பிட்றாரு, தண்ணி கொடுத்தா குடிக்காம வெளில வந்துட்டாரு. அப்போ என்டிஆர் கேட்குறாரு தண்ணி குடிச்சு போங்கன்னு. எங்கள் மாநில மக்கள் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா நதி நீர் வராமல் அங்கே தண்ணி இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு ஒரு போராட்டம் வைக்க போகிறாங்களா? இல்லை ஜெயலலிதா அம்மையார் வச்சாங்க பார்த்தீங்களா, 4 நாள் உண்ணாவிரதம், ஒரு நாள் 2 நாள் கிடையாது, 4லேருந்து 6 நாள் உண்ணாவிரதம் இருந்து சென்ட்ரல் மினிஸ்டர் தமிழ்நாடுக்கு வர வச்சாங்க. வர வச்சு அடுத்த நாளைக்கு காவேரி தண்ணியை திறந்து விட வச்சாங்க. அந்த மாதிரி பண்ண போறாங்களா இவங்க? ஒன்றும் கிடையாது, வெறும் நாடகம், நாடக அரசியல் தான். அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தோம் வைங்களேன், ஐயா சொன்னார் போதைப் பொருள் ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னு. இன்னைக்கு மாதாரம் பஸ் ஸ்டாப்பில் ஒரு கும்பல் இளைஞர்கள், அதுவும் இளைஞர்கள் இன்னொரு இளைஞர்கள் தரப்புல விற்கிறாங்களாம். அது என்னன்னா குடிக்கிற மதுவோ கிடையாது, மதுபானமோ கிடையாது, அதுக்கு மேலே ஒரு படி போய் கஞ்சாவும் கிடையாது. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதற்கு தமிழகமே கண்டிடாத ஒரு பேர் மெத்தஃபெட்டமின் அப்படின்னு ஒரு போதைப் பொருள் இன்னைக்கு மாதாரம் பஸ் ஸ்டாப்ல இளைஞர்கிட்ட வித்துட்டு இருக்காங்க. இந்த நான் tamilnadu சொல்றாங்களே, tamilnadu மாடல், திராவிட மாடல் அப்படி இப்படின்றாங்களே, இந்த மாடல்லாம் எங்க நோக்கி போயிட்டு இருக்கு? இளைஞர்களை, அதாவது ஃபியூச்சர் ஆஃப் இந்தியான்னு சொல்றாங்க, ஃபியூச்சர் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்றாங்க. அந்த இளைஞர்களோட மூளையை மொத்தமா அப்படி நிப்பாட்டி வச்சு மொத்தமா போதைப் பொருளுக்கு அடிமையாக்கி கொண்டிருக்க மாடல் தான் இப்போ திமுக கழகம் ஸ்டாலின் அரசு நடத்தக்கூடிய திராவிட மாடல். இதற்கு அவங்க ஏதாச்சும் ஒரு வழி பண்றாங்களா, இதை தடுக்கிறதுக்கு வழி பண்றாங்களான்னு கேட்டால் அதுவும் ஒன்றும் கிடையாது. அது மாதிரி நீங்கள் இன்னொரு பாயிண்ட் சொன்னீங்க, அந்த பாயிண்ட் நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா டீலிமிட்டேஷன் பற்றி ஐயாலாம் ரொம்ப பேசிட்டாங்க.
தேர்தல் வாக்குறுதிகள்னு சொன்னாங்க. தேர்தல் வாக்குறுதிகள் 90% நிறைவேற்றுறேன்னு சொல்கிறாங்க. அது பட்டியலிடலாம். முதல் பார்த்தீங்கன்னா கல்வி கடன் ரத்துன்னு சொன்னாங்க. நான் என் கண்ணு முன்னாடி பார்த்தேங்க, கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க இருக்கட்டும், அவங்க அப்பா அம்மா இருக்கட்டும், நாங்கள் கல்வி கடனுக்காக ரொம்ப கடன் வாங்கிட்டோம், ஹையர் எஜுகேஷன் மீன்ஸ் காலேஜ் எஜுகேஷனுக்காக. அதெல்லாம் ரத்து பண்ணுறேன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அப்போ நாங்கள் அவங்களுக்கு ஓட்டு போட்டால் எங்கள் கடனில் ரத்து ஆகும், இல்லை என் பையன் மேலே ஸ்டபன்னா அந்த தலைமையில போய் நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க சொல்கிறாங்க எங்கள் தலைமையில கத்தி தொங்குதுன்றாங்களே, இங்கே இருக்க ஏழை மாணவர்கள் மேலே கத்தி தொங்கிட்டு இருக்கு. அதுக்கு கல்வி கடன் நீங்கள் ரத்து பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் இவங்க மேனிஃபெஸ்டோ கொடுத்துருக்காங்க கல்வி கடன் ரத்து பண்ணணும்னு. செகண்ட் பெட்ரோல்,
ஆனால் அதுக்கு ஒரு சூழ்ச்சி இருக்குன்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க.
அது அவங்க ஒவ்வொரு வருஷமும் ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க, அதை நம்ம பேசிட்டு இருக்க மாதிரி.
நீட்டுக்கு சொன்னாங்க பாருங்க அந்த மாதிரி.
ஆமாம், மாதம் மாதம்
கடைசியில் என்ன தெரியுமா சொன்னாங்க சார்? ராகுல் காந்தி பிரதமரானா நாங்கள் பண்ண, அவர் என்னைக்கு பிரைம் மினிஸ்டர் ஆகுறது, என்னைக்கு ரத்து பண்றது?
அவரோட மேனிஃபெஸ்டோல பண்ணுவோன்னு சொன்னாங்க. அது காணல் நீர் தான் அது. அது ஸோ அதான் முதல் விஷயம், கல்வி கடன் ரத்து பண்ணலை.
அத்தைக்கு மீச முளைச்சா சித்தப்பா.
ரெண்டாவது பெட்ரோல் டீசல் விலை, அதுவும் பண்ணலை. மூணாவது மாதம் மாதம் மின் கட்டணம். நான் என்ன கேட்குறேன், மாதம் மாதம் மின் கட்டணம் வேண்டாம், நீங்கள் மேனிஃபெஸ்டோல நீங்கள் எப்பவுமே போய் தான் சொல்லுங்க, அது அப்படியே இருக்கட்டும். அட்லீஸ்ட் மின் கட்டணம் உயர்த்தாமல் இருந்திருக்கலாம்ல, மின் கட்டணம் உயர்த்தி வச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலைல பசங்க, ஒரு அம்மா ஒரு குழந்தை ஏஞ்சி காலைல ஏஞ்சி அம்மா பால் காஃபி டீ அப்படி தான் கேட்கும். அந்த பால் வேலையில கூட கை வச்சிருக்காங்க இப்போ இருக்க திராவிட மாடல் திமுக அரசு, அது கூட விட்டு வைக்கல. அம்மா சொத்து வரி உயர்வு சொல்லிட்டே போயிடலாம், சொத்து வரி உயர்வுன்னு போடலாம், சொத்து வரி உயர்வுன்னு சொல்லாமே எல்லாமே அவ்வளவு நிலைதான் தமிழ்ல நடந்துட்டு இருக்கு.
சொத்து வரி என்னைக்கு சொல்லுங்க சார், பெருசா அதுதான் பெருசு.
இவங்க என்ன ஒரு இதுல நினப்புல இருக்காங்கன்னா, நம்ம எவ்வளவு வேணுமோ தப்பு செய்யலாம், எவ்வளவு வேணுமோ அராஜகம் பண்ணலாம், ஆனா கூட்டணி
மோடியை திட்டலாம், இதையும் சேர்த்து மோடியை திட்டலாம், திருப்பி வந்துடலாம்.
ஆனா என்ன நினைக்கிறாங்கன்னா கூட்டணி பலம் நம்ம கிட்ட இருக்கு, அந்த கூட்டணியை வச்சு நம்ம வந்து ஆட்சியை பிடிச்சிடலாம் 2026 அப்படின்னு ஒரு.
இந்த வாட்டி யாரும் இருக்க மாட்டாங்க சார், தாவேக்காக்கு போயிடுவாங்க.
ஆமா, இல்ல அது எங்க போறாங்க, அது எப்படி போறாங்க நம்ம
நீங்க தயவு செஞ்சு நம்ம பிடிக்கலன்னா காங்கிரஸும் வெளியில வந்துடும், இது விடுதலை சிறுத்தையும் வெளியில வந்துடும், கம்யூனிஸ்டும் வெளியில வந்துடும்.
இல்ல. ஆனா
அவர் பெருந்தகை சொல்லியிருக்காரு, தாவேக்காவை இந்திய கூட்டணிக்கு தலைமை ஏற்கல, நீங்களும் வாங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா,
ஏற்கனவே திமுக இருக்கும்போது ஏன் கூப்பிடணும்? இதெல்லாம் ஒரு சிம்டம்.
சரி, என்னன்னா இவங்க அவ்வளவு ஆட்சி தான் இங்க தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இவங்க என்னன்னா பேசிக்கா அந்த கூட்டணி ஒன்று இருக்கு அப்படின்னு வச்சு நம்பிட்டு இருக்காங்க. நான் ஒன்று முக்கியமா சொல்ல விரும்புறேன், செங்கல் மட்டுமே தூக்க தகுதிப்படுத்திய இந்த கூட்டம் மீண்டும் ஒருவரை செங்கோல், அதாவது தமிழகத்தின் செங்கோல் ஏந்த எந்த ஒரு வாய்ப்பும் மக்களால் வழங்கப்படாது, மக்களும் வழங்கப்படாது, இந்த தமிழ்நாட்டில் இருக்க மீதி இருக்க அதிமுக அரசியல் கட்சியும் வழங்கப்படாது, என்டிஏ கூட்டணியும் வழங்கப்படாது. அது டோட்டலாக நிராகரிக்கப்படும். அது அவங்க எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான கூட்டணி இருந்தாலும் அந்த பிரம்மாஸ்திரம் தோற்கப்படும் 2026 தமிழகத்தில். ஸோ இவங்க அவலமான ஆட்சி தொடர்ந்து நடத்தும் போது இதெல்லாத்தையும் மறைக்கிறதுக்கு ஒரு பிரம்மாண்டமாக ஒரு இது நடத்துறாங்க பார்த்தீங்களா, பிரச்சாரம். அதுதான் வந்து நியூ ஏஷியன் பாலிசி மூலமாக ஹிந்தி உள்ள வருது, டீலிமிட்டேஷன் எடுத்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரு புதுசாக ஒரு பொய்யை பரப்பி அது மூலயமா அரசியல் செஞ்சு மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்கிறது மட்டும்தான் திராவிட மாடல்.
அஜெண்டா.
அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. அவ்வளோ.
ஓம் பிரகாஷ், சுருக்கமாக உங்களுடைய நிறைவு கருத்து.
நீங்கள் பிஎம்சி ஸ்கூல் பற்றி வந்ததுனால அதை பற்றி நான் லைட்டாக சொல்ல விரும்புகிறேன். இவங்க என்ன சொல்கிறாங்க, மூன்றாவது மொழியை அது what ever language, மலையாளமாக இருக்கட்டும் தெலுங்கா இருக்கட்டும் what ever language எடுத்துகிட்டு வந்தால் தமிழ் அழியும்னு சொல்கிறாங்க.
எப்படி அழியும்? இவங்க சொல்கிற மாதிரி தமிழுக்கே வரும்னே. தமிழ் இலக்கியத்துக்காக, தமிழ் புலமைக்காக, தமிழ் வரலாறுக்காக, தமிழ் செய்யுளுக்காக, தமிழுக்காக, தமிழ்நாட்டுக்காக என்ன செஞ்சாங்க இந்த 5 வருஷத்துல? ஒன்றும் கிடையாது. மாறாக 40,000 யங்ஸ்டர்ஸ் தமிழகத்தில் 10th எக்ஸாமில் ஃபெயில் ஆயிருக்காங்க. தமிழில் 40,000 இளைஞர்கள் ஸ்டூடெண்ட்ஸு தமிழில் ஃபெயில் ஆயிருக்காங்க போன ஆண்டு 10th எக்ஸாமில். சரி, இவங்க இன்னொரு விஷயத்துக்கு வரேன். ப்ரைவேட் ஸ்கூல் பசங்க இருக்க படிக்கிற பசங்க வந்து எல்லாமே இங்கிலீஷில் படிப்பாங்க, ஃபிசிக்ஸும் இங்கிலீஷில் படிப்பாங்க, கெமிஸ்ட்ரி இங்கிலீஷில் படிப்பாங்க. அவங்களுக்கு தமிழ் தெளிவாக எழுத தெரியலன்னா பரவாயில்ல. தமிழ் மீடியமில் படிக்கிற, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற, தமிழ் மீடியம் படிக்கிற பசங்க 10வது 12வது படிக்கிற பசங்களே தமிழ் பிழை இல்லாமல் எழுத முடியலையே. இதெல்லாம் அவங்க சரி பண்ணாமல் தமிழ் வளர்க்காம தொடர்ந்து ஒரு பிம்பத்தை எடுத்துகிட்டு வந்து தமிழ்நாட்டில் வச்சு நம்ம அரசியலுக்கு ஆதாயம் அடைவோம் அப்படின்னு ஒரு பெரிய அரசியல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அது எல்லாமே அடுத்த ஆண்டு எலெக்ஷனோட 2026 சட்டமன்ற எலெக்ஷனோட தமிழ்நாட்டில் முடிய போகும். இது என் கருத்தாக வச்சிருக்கேன்.
இதுதான் கருத்து.
கண்டிப்பாக.